Audio Jungle. Audio Jungle.
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்தி நியாய விலை கடைகளில் பாமாயில் மற்றும் பருப்பு வழங்குவதை நிறுத்த முயற்சிக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து திருச்சி மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் அருமை சகோதரர் ஐயப்பன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னாலே நல்ல பல கருத்துக்களை எடுத்து வைத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் ஜே சீனிவாசன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஆட்சி பீடத்திற்கு வருகிற போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மின் கட்டணத்தை மாதந்தோறும் கணக்கீடு செய்வோம் என்று தேர்தல் வாக்குறுதி தந்தார்கள். ஆனால் இன்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்து மூன்றாண்டு காலம் ஆகிறது என்று சொன்னாலும் கூட இந்த மாதந்தோறும் மின் கணக்கீடு செய்கின்ற திட்டத்தை நடைமுறைப்படுத்தவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டணத்தை கணக்கீடு செய்து வசூலிக்கின்ற போது அந்த கட்டணத்துடைய உயர்வுகள் என்பது மக்களுக்கு பெருமளவிலே பாதிப்பை உண்டாக்குகிறது. எனவே மாதந்தோறும் இந்த மின் கட்டணத்தை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்று சொன்ன திமுக இன்றைக்கு மூன்று ஆண்டுகளாகியும் அந்த மாதந்தோறும் வசூலிக்கக்கூடிய மின் கட்டண திட்டத்தை இன்றும் அமல்படுத்தவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே உள்ளாட்சி தேர்தலை நடத்தினார்கள். அந்த உள்ளாட்சி தேர்தலை நடத்திய உடனே மக்கள் வாக்களித்து விட்டார்கள் என்று சொன்னவுடன் நூத்தி ஐம்பது விழுக்காடு அவர்கள் வீட்டு வரியை உயர்த்தினார்கள், குடிநீர் வரியை உயர்த்தினார்கள், கால்வாய் வரியை உயர்த்தினார்கள், பால் வரியை உயர்த்தி பால் கட்டணத்தை உயர்த்தினார்கள் என்று என்று பல்வேறு கட்டண உயர்வுகள் மக்களை வாட்டி வதைக்கக்கூடிய வகையில திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னாலே நடைமுறைப்படுத்தியது. ஆனால் மின்சார கட்டணத்தை நூத்தி ஐம்பது சதவீதம் அவர்களுடைய அந்த ஆட்சிக்கு வந்தவுடனே அந்த கட்டணத்தை உயர்த்தினார்கள். இதன் மூலமாக அடித்தட்டு மக்கள், நடுத்தர மக்கள், மாத வருவாய் பெறுகிற மக்கள் எல்லாம் அல்லலுடக்கூடிய சூழல் தமிழ்நாட்டிலே உருவானது.
அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நாலரை ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார். அந்த நாலரை ஆண்டு காலத்திலே இங்கே தமிழ்நாட்டிலே மின்வெட்டு என்பது கிடையாது, மின் தடை என்பது கிடையாது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மின் தடையும் மின்வெட்டும் இன்றைக்கு ஏராளமாக இருந்து கொண்டிருக்கிறது. மூன்று முறை இந்த ஆட்சியிலே மின்சார கட்டணத்தை கடுமையாக உயர்த்தினார்கள். இதைத்தான் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கூட தன்னுடைய அறிக்கையிலே குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். ஒரு வரி குதிரையின் உடம்பிலே இருக்கக்கூடிய வரிகளை கூட எண்ணிவிடலாம், ஆனால் இந்த அரசு போடுகிற வரிகளை எண்ணி மாளாது என்று சொல்லக்கூடிய அளவிலே வரிகளை போடுகிறார்கள் என்று அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் குற்றம் சாட்டி சொன்னார். புரட்சி தலைவி அம்மா அவர்களும் புரட்சி புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் பத்தாண்டு காலம் ஆட்சி. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சிறிதளவு ஒரு மின்சார கட்டணத்தை உயர்த்தக்கூடிய ஒரு தவிர்க்க முடியாத சூழல் ஏற்பட்டது. அப்போது அவர்கள் ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக அவர் அன்றைக்கு நூறு யூனிட் மின்சாரத்தை இலவசமாக விலையில்லாமல் மக்களுக்கு தர வேண்டும் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு உத்தரவிட்டார்கள். அந்த சிறிதளவு மின் கட்டண உயர்வு உடனே ஸ்டாலின் ஒரு போராட்டம் நடத்தினார். அந்த போராட்டத்தில் அவர் தன்னுடைய சித்தரஞ்சன் சாலையில் உள்ள வீட்டிலே நின்று கொண்டு மின் கட்டணம் சாக்கடிக்கிறதா, மின்சாரம் சாக்கடிக்கிறதா என்று ஒரு பதாகையை தன்னுடைய கரத்திலே ஏந்தி கொண்டு தன்னுடைய வீட்டு வாசலில் ஒரு முழக்கங்களை எழுப்பி பதாகைகளை பிடித்துக் கொண்டு அன்றைக்கு ஆர்ப்பாட்டம் செய்தார். ஆனால் இன்றைக்கு மூன்று ஆண்டுகளில் மூன்று முறை, சென்ற ஆண்டு செப்டம்பர் மாதம் இந்த மின்சார கட்டணம் உயர்த்தப்பட்டது. இப்படி இந்த உயர்த்தப்பட்டிருக்கிற மின்சார கட்டணம் என்பது ஏதோ வீடுகளிலே பயன்படுத்தக்கூடிய மின் பயனாளர்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு என்று அல்ல. இந்த திட்டம் என்பது, இந்த கட்டண உயர்வு என்பது மக்களை பல்வேறு வகைகளில், குறிப்பாக உற்பத்தி பொருள் உற்பத்தி செய்யப்படுகிற போது அந்த மூலப்பொருளிலிருந்து உற்பத்தி செய்யப்படுகிற மின்சாரத்தினுடைய அந்த கட்டணம் உயர்கின்ற காரணத்தினாலே விலையேற்றம் ஏற்படுகிறது. அந்த விலையேற்றம் என்பது போக்குவரத்து துறைக்கு வருகிறது, விசைத்தறி நெசவாளர்களை பாதிக்கிறது, வேளாண்மை பெருமக்களை பாதிக்கிறது, சிறு குறு தொழில் செய்கின்ற தொழில தொழில் முனைவோர்களை இன்றைக்கு பாதிக்கக்கூடிய விதமாக இந்த மூன்றாண்டு கால ஆட்சியிலே திமுக இன்றைக்கு கோலோச்சு கொண்டிருக்கிறது. விக்கிரவாண்டியிலே இடைத்தேர்தல், நாடாளுமன்ற பொது தேர்தல், இந்த தேர்தல் முடிந்ததற்கு பின்னால், இந்த தேர்தலுடைய முடிவு வந்ததற்கு பின்னாலே இன்றைக்கு மூன்றாவது முறையாக, அதுவும் ஜூலை ஒன்றாம் தேதியில் இருந்து இந்த மின் கட்டணம் உயர்த்தப்படும் என்று ஸ்டாலின் அறிவித்திருப்பது ஒரு மிகப்பெரிய மோசடியாகும். ஒரு நாலரை ஆண்டு காலம் அண்ணன் எடப்பாடியார் தமிழகத்தை கோலோச்சினார். அந்த நாலரை ஆண்டு காலத்திலே சட்டம் ஒழுங்கு சரியாக இருந்தது, விலைவாசி கட்டுக்குள் இருந்தது, மின் மிகை மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்தது. ஆனால் இன்றைக்கு விலைவாசி விண்ணை தொடுகிற அளவிற்கு இன்றைக்கு உயர்ந்து கொண்டு போகிறது. சட்டம் ஒழுங்கு என்பது ஒரு வினாக்குறியாக இன்றைக்கு மக்கள் மத்தியில இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நாள்தோறும் கொலை, கொள்ளை, களவு, கற்பழிப்பு, இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலை. போதைப் பொருளுடைய கடத்தல், கஞ்சா கடத்தல், அதே போல வன்புணர்ச்சி கலாச்சாரம், கள்ளச்சாராய மரணங்கள் என்று தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு திமுக ஆட்சியிலே ஸ்டாலின் முதலமைச்சராக வந்ததற்கு பின்னாலே சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு சீரழிந்து போயிருக்கிறது. ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு இயக்கம் வெற்றி வாய்ப்பை இழந்து விட்டால் அந்த இயக்கத்திற்கு எதிர்காலம் கிடையாதா? எண்ணி பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி பதினொன்னு சட்டப்பேரவை தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாலு நாடாளுமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல், தொடர் வெற்றிகள் அதிமுக பெற்றது. அன்றைக்கு திமுக தொடர்ந்து தோல்வி களத்திலே நின்றது. அப்படி ஒரு தோல்வி களத்தை நின்ற திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர முடியும் என்று சொன்னால் ஏன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர முடியாது? எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு இயக்கத்தினுடைய வரலாற்றில் வெற்றிகள் மட்டுமே இருப்பதல்ல. இந்த இயக்கத்தின் வரலாற்றில் கூட வெற்றிகளும் தோல்விகளும் மாறி மாறி வந்திருக்கிறது. இந்த இயக்கத்தினுடைய நிர்மாண தலைவன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கூட எண்பதிலே தோற்றிருக்கிறார். எண்பது நாடாளுமன்றத்திலே தோற்றுவிட்டு சட்டப்பேரவை கலைக்கப்பட்டதற்கு பின்னாலே மீண்டும் வெற்றி பெற்று முடிசூடா மன்னனாக பத்தாண்டு காலம் கோல வச்சிருக்கிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இமாலய வெற்றி தொண்ணூத்தி ஒண்ணுல தொண்ணூத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் நாலு இடங்கள், நாடாளுமன்றத்தில் ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. ஆனால் தொண்ணூத்தி எட்டிலே நாடா நடந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு முப்பது இடங்களில் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி ஒன்னிலே ஆட்சி பீடத்தை கைப்பற்றினார். எனவே இந்த இயக்கத்தினுடைய வரலாறு என்பது வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வந்திருக்கிற இயக்கம். இது வெற்றிகளை மட்டுமே குவித்த இயக்கம் அல்ல. இந்த இயக்கத்தினுடைய வழித்தடம் என்பது மலர் பாதை அல்ல, கல்லும் முள்ளும் நிறைந்த கரடு முரடான பாதை. எல்லா இயக்கங்களும் எல்லா தேர்தலிலும் வெற்றி பெற முடியாது. வெற்றி தோல்வி என்பது எந்த இயக்கத்திற்கும் ஒரு நிரந்தரமான ஒன்று அல்ல. களம் என்றால் உளம் குலைந்து ஓடுகிற கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள் அல்ல இந்த இயக்கத்தினுடைய தொண்டர்கள். ஏன் என்று சொன்னால் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு இந்த இயக்கத்தை வலிமையோடு இன்றைக்கு இந்த இயக்கத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவர் தொண்டர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய, அணுகும் தொண்டர்களுக்கு ஒரு ஆலமரமாக, அம்மாவினுடைய ஒரு அணுக்க தொண்டராக இன்றைக்கு இந்த இயக்கத்தை அவர் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த இயக்கத்திலே பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு முறை சொன்னார், விரோதிகள் வெளியே இல்லை, நம்மிடையே இருக்கிறார்கள் என்று சொன்ன அந்த பேரறிஞர் அண்ணாவினுடைய எண்ணங்களைத்தான் இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்களே அந்த விரோதிகளை தக்க தருணத்தில் இயக்கத்திலே இருந்து வெளியேற்றி இன்றைக்கு இந்த இயக்கத்தை பீடு நடை போட செய்து கொண்டிருக்கிறார். வசந்த காலத்தில் சில பறவைகள் வரலாம் போகலாம், அந்த பறவைகள் பழங்களை தின்றுவிட்டு வெளியேறிவிடும். ஆனால் இந்த இயக்கத்திலே கொட்டியும் ஆம்பலம் ஆம்பலுமாக, இது அற்றகுலத்து அருநீர் பறவை அல்ல, கொட்டியும் ஆம்பலுமாக ஒட்டி கிடக்கிற உறவை பெற்ற அமைப்பு தான் அண்ணன் எடப்பாடியாருக்கும் இந்த இயக்கத்திலே இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் இருக்கின்ற அமைப்பு. எனவே வருகிற சட்டப்பேரவை தேர்தலில் பதிமூன்று கட்சி கூட்டணியை வைத்துக் கொண்டு திமுக வெற்றி பெற்று விடலாம் என்று ஸ்டாலின் மனப்பால் குடிக்கிறார். ஆனால் நிச்சயமாக அது ஈடேறப் போவதில்லை. அவர் எத்தனை உயரத்திலே இருந்து வித்தைகளை காட்டினாலும் கூட அவர் காசு வாங்க கீழே வர வேண்டும் என்பதை போல ஓட்டு வாங்குவதற்காக மக்களிடத்திலே அவர் வந்தாக வேண்டும். அப்படி வருகிற போது நிச்சயமாக அண்ணா திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் களத்திலே ஓட ஓட விரட்டி அடிக்கும் என்று சொல்லி இந்த இயக்கம் வெற்றி தோல்விகளை பார்த்த இயக்கம். இந்த இயக்கத்திற்கு என்று ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால வரலாறு, முப்பத்தோரு ஆண்டு காலம் ஆட்சி பீடத்தில் இருந்த ஒரு இயக்கம். எனவே இந்த இயக்கம் தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும் என்பதை இங்கே கட்டியம் கூறக்கூடிய வகையிலே கூடியிருக்கிற இந்த கொள்கை மறவர் கூட்டத்தில், இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் என்னுடைய கருத்துக்களை எடுத்து வைப்பதற்கு வாய்ப்புகளை வழங்கிய மாநகர் மாவட்ட கழகத்திற்கு நன்றி தெரிவித்து, அண்ணன் எடப்பாடியார் வழியே நம் வழி, அதுவே என்றும் நல்வழி என்ற தாரக மந்திரத்தை ஏற்று அவர் சுட்டிக்காட்டுகிற திசையிலே எட்டி பாய்கிற ஈட்டி முனைகளாக சுற்றி சுழன்று பணியாற்றி வெற்றி பெறுவோம். நாள்தோறும் முறை செய்யும் மன்னவன் நாடி நாள்தோறும் நாடு கெடும் என்று சொல்லுவார்கள். அதை போலவே நாள்தோறும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே நடைபெறுகிற சீர்கேடுகளை இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மக்கள் மன்றத்திலே எடுத்து வைத்து ஆட்சியில் இருந்தாலும் ஆட்சியில் இருந்து இறங்கினாலும் நாட்டு மக்களுக்கு களப்பணி ஆற்றக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திமுக என்று கூறி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.